எல்லாம் என்றும் இஸ்லாமிய சமுதாயம் மறக்காது. சென்ற சட்டசபை தேர்தலிலும் சென்ற பாராளுமன்ற தேர்தலிலும் இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்ததை உண்மையிலே மகிழ்கின்றோம். தமிழகத்தில் இன்னும் போராட்டத்தை வீரியமாக எடுப்போம். இன்று அண்ணா சாலையில் ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் டெல்லி வரை இன்ஷா அல்லாஹ் ஒலிக்கும், ஒலிக்கும். கண்டிப்பாக இந்த சட்டத்தை முறியடிக்கும் வரை இந்திய சமூகமும் இஸ்லாமிய சமூகமும் தொப்புள் கொடி உறவுகளும் ஓய மாட்டோம் என்று கூறிக்கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும். தவறான கருத்து. 17 பேர் தான் மிச்ச கட்சியில் எல்லாருமே வாக்களிச்சாங்க. எல்லாருமே ஜி.கே. வாசன் தவிர அனைவருமே வாக்களித்து விட்டார்கள். தவறான செய்தி. யாரு? யாரு? ஆமா, ஜி.கே. வாசன் இருக்கிறாரு, அவரை இந்திய சமூகம், தமிழக முஸ்லிம்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எந்த அளவுக்குன்னா, ஜி.கே. மூப்பனார் மிகப்பெரிய உறவாக, முஸ்லிம்களோட தொப்புள் கொடி உறவாக இருந்தார். பல உரிமைக்கு குரல் கொடுக்கக்கூடியவராக ஜி.கே. வாசன் இருந்தார், ஜி.கே. மூப்பனார் இருந்தார். அவரோட பிள்ளையா இப்படி எப்படின்னா, ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி வரைக்கும் பல இஸ்லாமிய தலைவர்கள், நான் உட்பட பல முக்கிய இஸ்லாமிய பிரமுகர்கள் எல்லாருமே சொன்னோம், நீங்க வாக்களிக்காதீங்க. ஆனா எதற்கும் ஆசைப்பட்டு ஒரு அற்புதமான தலைவருடைய மகனாக இவர் என்று சொல்லும் அளவுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணமாக, கேவலத்தின் உச்சமாக ஜி.கே. வாசன் இருக்கின்றார். அவரை வன்மையாக கண்டிக்கின்றோம். ஐ. முகமது முனீர், துணைத் தலைவர், இந்திய தவ்ஹீத்.
ஐஎன்டிஜே ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வக்பு திருத்த சட்டத்தை,
வக்பு திருத்த சட்டத்தை,
வக்பு திருத்த சட்டத்தை.
ஹிந்துஸ்தான் ஹமாரான்னு முழங்கியவர் முஸ்லீம் உனக்கு தெரியுமா? என்னடா தெரியும்? மூத்திர குடி பயிலோட என்னடா தெரியும் உங்களுக்கு? இந்தியாவுடைய வரலாற்றுல எதுடா உங்களுக்கு தெரியும்? ஒரு மண்ணும் தெரியாம உட்கார்ந்துகிட்டு மாட்டு சாணத்தை கோ கோ கொரோனா, கோ கோ கொரோனான்னு விரட்டின விளக்கு பிடித்த ஒரு விளக்கு என்னங்க உட்கார்ந்துகிட்டு இன்னைக்கு பேசுறான். ஏ ஹமாரா தேஷ், யார் தேஷ் இது? யார் தேஷ்? யாரெல்லாம் இந்த நாட்டுக்கு விதையா இருந்தா உழைச்சா சகலத்தை இழந்தவர் யார்? இஸ்லாமியர்களை விட்டு விட்டு விடுதலை சரித்திரத்தை எழுத முடியுமா? இந்த நாட்டின் இழப்பை ஒவ்வொரு முஸ்லிமும் தன் இழப்பா பார்த்தான். வெள்ளக்கார ஆக்கிரமிச்சதை தன்னுடைய இழப்பாக பார்த்தவர்கள் இஸ்லாமியர்கள். அதற்காக களத்திலே உயிரை ஈத்தவர்கள் இஸ்லாமியர்கள். பல்வேறு பொருளாதாரத்தை அர்ப்பணித்தவர்கள் இஸ்லாமியர்கள். இன்றைக்கு சொன்னாரே ராஜேந்திர சச்சார், ரங்கநாத் மிஸ்ரா அறிக்கையெல்லாம் பட்டியல் போட்டாங்கல்ல, உண்மைதான், உண்மை. முஸ்லிம்கள் சுதந்திர இந்தியா நிலை என்ன தெரியுமா? என்ன தெரியுமா? தலித்துகள் இந்த நாட்டின் விடுதலை அடையும் போது இருந்த நிலையை விட கீழே இருக்கிறாங்கன்னு அவங்க டேட்டாஸ் கொடுக்குறாங்க, புள்ளி விவரம், முஸ்லிம்களுடைய டேட்டா. எந்த அளவுக்கு இந்த நாட்டில் மிகவும் முஸ்லிம்கள் வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்றாங்க, அவங்களுக்கு 10% இடஒதுக்கீடாவது கொடுக்கணும் அப்படின்னு ரங்கநாத் மிஸ்ரா சொல்றார். இதை மேற்கோள் வச்சுதான் மன்மோகன் சிங் அவர் பிரதமரா இருக்கும் போது 2013ல 15 அம்ச திட்டம்னு கொண்டு வந்தார். இவங்க அந்த திட்டத்தை கூட கொண்டு வர வேணாம், திட்டத்தை கூட கொண்டு வர வேணாம். எங்களுக்கு எதிராக இப்படி ஏன் கருப்பு சட்டத்தை கொண்டு வர்றீங்க? ஏன் கொண்டு வர்றீங்க? எந்த இஸ்லாமியனாவது வக்ஃபுக்குன்னு நீ திருத்தி சட்டம் கொண்டு வந்தானா? கொண்டு வந்தானா? ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிற வக்ஃபு சொத்துக்களை மீட்கணுங்கிறீரா? போ, இதே மும்பையில ஆன்டிலியா என்று இதே மோடியினுடைய தோஸ்தாக இருக்கிற அதானி கட்டி வைத்திருக்கிறாரே எத்தீம்களுக்கு உண்டான சொத்தில் 27 மாடி கட்டிடம். உன் புல்டோசரை கொண்டு போய் அதுல இடிடா, உன் புல்டோசரை கொண்டு போய் இடிடா. எதுக்காக எல்லாம் அந்த புல்டோசரை பயன்படுத்துற? ஒரு நாட்டில் எத்தனை பெரும் அநியாயமும் அக்கிரமும் நடக்குதுன்னு பாருங்க. இவங்களுக்கு வரலாறு தெரியலங்க. என்ன தெரியல? வெள்ளக்காரர்களுடைய பீரங்கியை பார்த்தவர்கள் இஸ்லாமியர்கள் இவங்களுக்கு தெரியல. உங்களுக்கு என்ன தெரியல? இந்தியாவில் இருக்கிற எந்த இஸ்லாமியனும் எந்த இஸ்லாமிய பெண்ணும் தேச விடுதலைக்காக தங்கள் உயிரை தருவதற்கு எந்த நேரத்திலும் தயங்கியவர்கள் இல்லை என்பது உங்களுக்கு தெரியல. எங்களுக்கு இந்த உலகத்திலே உயிர் போனால் மறு உலக வாழ்க்கையிலே ஷஹாதத்தினுடைய அந்தஸ்து இருக்குடா.
சனாதனத்தினுடைய அந்தஸ்து இருக்கு. பாலஸ்தீன் உனக்கு உணர்த்துறது என்ன? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற? முஸ்லிம்கள் விட்டு கொடுத்துருவாங்க, முஸ்லிம்கள் பாபரி பள்ளியை விட்டு. நான் இந்த ஜனநாயக சக்திகளை பார்த்து கேட்கிறேன், எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளை பார்த்து கேட்கிறேன், பாபர் மசூதிக்கு எதிராக தீர்ப்பு வந்துச்சுல, உங்களுக்கு அந்த இடம் சொந்தம் இல்லை அவங்களுக்குன்னு. இதே மாதிரி ஒரு நியாயத்தின் அடிப்படையில் தீர்ப்பா இந்த பள்ளிவாசல் இருந்த இடம் முஸ்லிம்களுக்கு தான் சொந்தம்னா நாடு நாடா இருந்திருப்பாங்க. இருக்கிற குழந்தைய, கருவுல இருக்கிற குழந்தை, குஜராத் இந்த கலவர கபோதி தான் இன்றைக்கு இந்த நாட்டின் பிரதமர். இப்படி பேசுறதுன்னு நினைக்காதீங்க. வாஜ்பேயின்னு இருந்தார்ல பிஜேபி மூத்த தலைவர், அவரே மோடி ராஜ தர்மத்தை மீறியவர் என்று பேசினார். இதே மோடிக்கு எதிராக பாராளுமன்றத்தில் ஒரு தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. தீர்மானம், மோடி அரச கலைக்கணுன்ற தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. ஏன்னா குஜராத்ல அவ்வளவு பெரிய அநியாயம் நடந்துச்சு. முஸ்லிம் பெண்கள் உறுப்பினரா சேர்க்கணும், முஸ்லிம் பெண்களை. கேள்வி என்ன கேள்வியா? முஸ்லிம்களுக்காகத்தான் இந்த சட்டம், வக்ஃபு திருத்த சட்டம். எதுக்கு? முஸ்லிம் பெண்கள்லாம் அதுல உறுப்பினர் ஆகணும். ஒரு பாராளுமன்ற பெண், சரி பெண் கூட வேணாங்க, ஒரு பாராளுமன்றத்துல இதுவரைக்கும் இந்திய நாடு இப்படி பார்த்தது இல்லைங்க, ஒரு முஸ்லிம் உறுப்பினர் கிடையாதுங்க பாராளுமன்றத்துல. பாராளுமன்றத்துல பிஜேபி சார்பா ஒரு முஸ்லிம் உறுப்பினர் கிடையாது. நீ எங்க மேல இறக்கப்படுறியா? அதைத்தான் கேட்கிறார்கள் திமுகவுடைய உறுப்பினர்கள். ஆடு நனையுதுன்னு ஓனாய் அழுத கதையாலப்பா இருக்கு. உங்களுக்கு முஸ்லிம்கள் மேல இரக்கமா? முஸ்லிம்கள் மீது பச்சாதாபமா? முஸ்லிம் பெண்களுக்காக குரல் கொடுக்கறீங்களா? ஏண்டா 8 வயசு சிறுமிடா ஆசிஃபா, அந்த குதிரை மேய்க்கிற அந்த ஆசிஃபாவுடைய தகப்பன் சொன்னார், நான் எல்லா இடத்துலையும் தேடி தேடி பார்த்தேன் என் பிள்ளைய. ஏன்னா 8 நாள் கோவில் கருவறை, அவர் கூட கோயில்னாரு, கோவில்லையே புனிதமான இடம் எதுனா கருவறை. மதமோ அரேபிய மதமோ அல்ல, இஸ்லாம் என்பது ஒரு திராவிடர் மதம்ங்கிறாரு. ஏன்? பிறப்பின் பேதத்தை ஒழித்தது இஸ்லாம் மட்டும்தான்டா, இஸ்லாம் மட்டும்தான். நீ எங்களை பல்ல பறைய சக்கிலிய சானா தீண்டத்தகாதவன் ஒதுக்கி தள்ள, பஞ்சமன் என்ற பேரில் இதிலெல்லாம் சேராத அஞ்சாம் படைன்னு எங்களை ஒதுக்கின. பஞ்சமன்னா அஞ்சாம் படை, பிரம்மா தலை தோளு காலு இடுப்புன்னு பிரிச்சு இன்னைக்கு வரைக்கும் அந்த பஞ்சமி நிலங்களை ஆக்கிரமிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அவர்கள் தொடுத்த யுத்தம் யாருக்கு எதிரா? யாருக்கு எதிரா? எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளான தலித் சகோதரர்கள், விளிம்பு நிலை மக்கள், ஆதி திராவிடர்கள், பழங்குடியின மக்களுக்கு எதிராக ஒரு பெருங்கொண்ட யுத்தத்தை இவர்கள் நடத்தியிருக்கிறார்கள். அந்த யுத்தத்துக்கு இன்றைக்கு மறுவடிவமாக இஸ்லாத்தை அழித்து விட்டால், முஸ்லிம்களை அழித்து விட்டால், வக்ஃபு நிலங்களை பறித்து விட்டால், இந்த நாட்டில் இருக்கிற இஸ்லாமியர்களை இல்லாமல் ஆக்கி அவர்களை இரண்டாம் தர மூன்றாம் தர NPR போன்ற கருப்பு சட்டங்களை கொண்டு விட்டால் எல்லாம் நடந்துரும் நினைக்கிறான். ஒண்ணும் நடக்காது.
கொப்ப மவனை நீ எழுதி வச்சுக்க, நீ எழுதி வச்சுக்க. இங்க வந்திருக்கிற கூட்டம்லாம் உன் பார்வைக்கு சாமானிய சாதாரண கூட்டமா தெரியும். எங்களோடு எங்கள் அல்லாஹ் இருக்கிறான், அவனுடைய வானவர்கள் எங்களோடு இருக்கிறார்கள். உனக்கு வெறும் யார தெரியும் தெரியுமா? சூவ போய் நக்குனானே அந்த சார்வர்கரை தான் உனக்கு தெரியும். உனக்கு சார்வர்கரை தான் தெரியும். எங்களுக்கு யாரு தெரியும் தெரியுமா? ஹஸ்ரத் மஹலை தெரியும். எங்களுக்கு தெரியும்பா, வரலாறு எங்களுக்கு தெரியும். வெள்ளக்காரனுக்கு எதிராக பீரங்கிகளை கையில தூக்கி அதாவது எந்த அளவுக்குன்னா ராக்கெட் எல்லாம் வெள்ளக்காரனுக்கே தெரியாது. அன்னைக்கு முதல் முதல்ல அந்த ராக்கெட்டை வைத்து எதிரிகளை தாக்க முடியும் என்று காட்டியவர்கள் முஸ்லிம்கள்.
இவர்களையெல்லாம் என்றும் இஸ்லாமிய சமுதாயம் மறக்காது. சென்ற சட்டசபை தேர்தலிலும் சென்ற பாராளுமன்ற தேர்தலிலும் இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்ததை உண்மையிலே மகிழ்கின்றோம். தமிழகத்தில் இன்னும் போராட்டத்தை வீரியமாக எடுப்போம். இன்று அண்ணா சாலையில் ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் டெல்லி வரை இன்ஷா அல்லாஹ் ஒலிக்கும், ஒலிக்கும். கண்டிப்பாக இந்த சட்டத்தை முறியடிக்கும் வரை இந்திய சமூகமும் இஸ்லாமிய சமூகமும் தொப்புள் கொடி உறவுகளும் ஓய மாட்டோம் என்று கூறி முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
எதிர்த்து வாக்களித்ததுல திமுக கூட்டணியை சேர்ந்த 39 எம்பிக்கள்ல 17 பேர் வாக்களிக்கல.
தவறான கருத்து.
17 பேர் வாக்களிக்கல.
17 பேர்னா மிச்ச கட்சியில் உள்ளவங்க எல்லாருமே வாக்களிச்சாங்க.
அவர் கூட்டணி தான் திமுக.
எல்லாருமே ஜி.கே. வாசன் தவிர அனைவருமே வாக்களித்து விட்டார்கள். தவறான செய்தி. யாரு யாரு யாரு? ஆமா, ஜி.கே. வாசன் இருக்கிறாரு, அவரை இந்திய சமூகமும் தமிழக முஸ்லிம்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எந்த அளவுக்குன்னா ஜி.கே. மூப்பனார் மிகப்பெரிய உறவாக, முஸ்லிம்களோட தொப்புள் கொடி உறவாக இருந்தார். பல உரிமைக்கு குரல் கொடுக்கக்கூடியவராக ஜி.கே. வாசன் இருந்தார், ஜி.கே. மூப்பனார் இருந்தார். அவருடைய பிள்ளையா இப்படி எப்படின்னா ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி வரைக்கும் பல இஸ்லாமிய தலைவர்கள், நான் உள்பட பல முக்கிய இஸ்லாமிய பிரமுகர்கள் எல்லாருமே சொன்னோம், நீங்க வாக்களிக்காதீங்க. ஆனா எதற்கும் ஆசைப்பட்டு ஒரு அற்புதமான தலைவனுடைய மகனா இவர் என்று சொல்லும் அளவுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணமாக, கேவலத்தின் உச்சமாக ஜி.கே. வாசன் இருக்கின்றார். அவரை வன்மையாக கண்டிக்கின்றார். ஐ முகமது முனீர், துணைத் தலைவர், இந்திய தவ்ஹீத்.
ஐஎன்டிஜே ஆர்ப்பாட்டம்.
ஐஎன்டிஜே ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வக்பு திருத்த சட்டத்தை,
வக்பு திருத்த சட்டத்தை,
வக்பு திருத்த சட்டத்தை.